சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பலரும் குறிப்பிட்ட விரதங்களின் போது நாம் பூரண கலசம் வைத்து வழிபடுவது ஏன் என்று சந்தேகம் கேட்டிருக்கிறார்கள். பூர்ணமானவர் தான் இறைவன். அவர் அருள் பெற நாம் முழுமையானவராக இருத்தல் அவசியம். யோக மார்க்கத்தில் மூச்சு பயிற்சியில் கும்பகம் என்று ஒரு முறை உள்ளது. அதாவது மூச்சுக்காற்றை உள்ளிழுத்தாலோ வெளிவிடுதலோ இல்லாது நிலைநிறுத்ததிலே கும்பகம் என்று கூறுவர். எங்கும் நீக்கமில்லாமல் நிறைந்திருக்கும் இறைவன், அந்த இறைவனை ஓரிடத்தில் நிலை பெற்றிருக்கச் செய்யும் மிகப்பெரிய ஆற்றலை நம் சமயம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எப்படி ஆலயத்தில் கும்பகம் என்னும் முறையில் இறைவனை நிலைநிறுத்துதல் என்பது நடைபெறுகிறதோ, அதுபோன்று அவரவர் வீடுகளில் அவரவரின் நன்மையை பொறுத்து கலசம் வைத்து வழிபடுவார்கள். இதில் கலசம் கடவுளின் உடலாகவும், மேலே வைக்கும் தேங்காயானது தலையாகவும், கலசத்தின் மேல் சுற்றியுள்ள நூல் நரம்புகளாகவும், மேல் சாத்திய துணி சருமமாகவும் கொள்ளப்படும். இன்னும் உடலில் உள்ள சக்திகளையும் உள்ளடக்கி திகழும் கலசத்தில் எல்லாமல்ல இறைவனைக் கண்டு பக்தியோடு வழிபட்டு பயன்பெறக்கூடிய உயரிய வழிபாடே கலச வழிபாடு. இதை செய்யும்போது நமது எண்ணமானது பொருளை மறந்து இறையை அனுபவித்தல் மிகவும் அவசியம். ஆகவே முழுமையான இறையருளை பெறுவதற்கு, முழுமையாக இறை செயலை உணர்வதற்கு, இறைத்தன்மையை உணர்வதற்கு விரதங்களின் போது பூரண கலசம் வைத்து வழிபடுவது அவசியமாகிறது. அது நல்ல பயனை தருகிறது. ஆகவே எல்லோரும் விரதங்களின் போது கலசம் வைத்து வழிபடுவதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு கலசம் வைத்து வழிபட்டு இறையருளை பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.